Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் இதை நீங்க பண்ணக்கூடிய தப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நம்ம எல்லாருமே குளிக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்? ஸ்க்ரப்பர் நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். தாறுமாறா எல்லா ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணுவோம். கேட்டால் இது நாங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கினது, இது நான் ரொம்ப ஹைஃபையான ஒரு லக்ஸூரியஸ் பிராண்ட்லேருந்து வாங்கினது அப்படின்லாம் சொல்வீங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஸ்கின்னுக்கு ஸ்க்ரப்பரே தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை ஸ்க்ரப்பரை நிறைய நிறைய உங்களுடைய ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஸ்கின் ஃபர்ஸ்ட் ரஃப் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் அதுக்கப்புறமா ஹார்ட் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஏஜ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுடைய ஸ்கின்ல முடிஞ்ச அளவுக்கு சோப்பையே டைரக்டாக யூஸ் பண்ணாம அதுலேருந்து வரக்கூடிய ஃபோமை மட்டும் யூஸ் பண்ணாலே ஸ்கின்னு ரொம்ப பராமரிப்பாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமா. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு எல்லாத்தையுமே டைரக்டாக நம்மளுடைய ஹேர்ல அப்ளை பண்ணுறதுனால தான் ஹேர் ஃபால் அதிகமாகுது. ஏன்னா அதில் நிறைய கெமிக்கல்ஸை கலக்கியிருப்பாங்க. ஸோ டாக்ஸிக்கான நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் வாட்டரோட டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். எப்போவுமே நீங்கள் ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தேவையான தண்ணி எடுத்து அதை நீங்கள் டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணி ஃபோம் வர வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய ஹேர் அப்படியே இருக்கும். இல்லைன்னா ஹேர் கெட்டு போயிடும், ஹேர் ஃபாலிகல்ஸ்லாம் வீக்காக ஆரம்பிச்சிடும். நைட்டு நீங்கள் தூங்கும்போது நீங்கள் குடிக்கிறதுக்காக தண்ணியை பக்கத்தில் வச்சு படுப்பீங்கல்ல, ஆனால் இதுக்கப்புறமா கொஞ்சம் இல்லை ரொம்பவே தள்ளி வச்சு படுத்துருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா நைட் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய பாடியிலேருந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியே போக ஆரம்பிக்கும். அதனால தான் காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அப்படி போகும்போது அது கண்டிப்பாக வாட்டர் ரொம்ப ஈஸியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் அதை குடிச்சிங்கன்னா அன்னைக்கு டேவே உங்களுக்கு நெகட்டிவாக மாறதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா போகிற நெகட்டிவிட்டியை நீங்கள் திரும்ப பிடிச்சிடுறீங்க. அது என்னப்பா வாட்டரில் அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் water has a capability to absorb everything. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தண்ணி எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சிங்கன்னா அது என்னவாகுது? தீர்த்தமாகுது. ஏன்? ஏன்னா அங்கே பாசிட்டிவிட்டி வைப் நிறைய நிறைஞ்சு அது தீர்த்தமாக நம்ம குடிக்கிறோம். ஸோ இதே மாதிரி தான் எல்லா கடவுளுக்கும் உரிய ஒரு விஷயம் இந்த தண்ணியை தீர்த்தமாக மாற்றுறது, பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றுறது. அப்படி இருக்கும்போது இந்த தண்ணியை நம்ம பக்கத்தில் வச்சு படுக்கும்போது நிறைய நெகட்டிவிட்டி அதுக்குள்ளே போயிடும். அதை நம்ம திரும்ப குடிக்கும் போது நமக்கு நிறைய நெகட்டிவான விஷயங்கள்லாம் நடக்கும். நம்மளாலேயும் ரொம்ப கிளியர் மைண்டடாக யோசிக்க முடியாது. உங்களை ஏதாவது ஓனா எல்லாம் துரத்துதுன்னு வச்சுக்கோங்க, இங்கே இல்லை ஏதாவது காட்டுக்கு நீங்கள் ட்ரெக்கு போகும்போது துரத்துதுன்னு வச்சுக்கோங்க, உடனே நீங்கள் ஓடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு அதை எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓநாயோடைய சைக்காலஜி எப்படி இருக்கு தெரியுமா? துரத்துனா அது ஓடுது, நம்ம துரத்தணும். அப்போ நம்ம துரத்துறோம், அதனால நமக்கு அது இறை அப்படின்ற மாதிரி அது ஃபிக்ஸ் ஆயிக்குமா. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஓடாமல் எதிர்த்து நம்ம ரெண்டு மூணு குத்து குத்துனோம்னா அது பறந்து ஓடும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் எனிவேஸ் எதிர்த்து போகிறதுக்கு ட்ரை பண்ணினாலே அது ஓடிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஓடுனீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒளியறதுக்கு இடம் இருக்கணும், அப்போ நீங்கள் ஓடி போய் ஒளிஞ்சுக்கலாம். இல்லைன்னா மாட்டினீங்க. போலார் பியர்லாம் யாரையாவது துரத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா கழட்டிக்கிட்டே ஓடுவாங்களாம். உதாரணத்துக்கு ரொம்ப குளிராக இருக்கிற இடத்துல தானே போலார் பியர்ஸ் இருக்கும், அவங்களே ஆல்ரெடி ரெண்டு மூணு ஷர்ட் போட்டிருப்பாங்க. டக்கு டக்குன்னு அதெல்லாம் கழட்டிட்டு ஓடும்போது போலார் பியர் எல்லாமே அவங்க எதெல்லாம் கழட்டி போட்டிருக்காங்களோ ஃபர்ஸ்ட் அதெல்லாம் ஸ்மெல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள துரத்துமா. ஸோ அதனால அதோட ஸ்மெல் பண்ணுற கேப்பில் நம்ம இன்னும் இன்னும் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கலாம், சீக்கிரமாக ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கலாம். ஸோ இதனால எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.